வணக்கம் பிரிட்டி.
வணக்கம்.
கையில என்ன வித மாதிரி இருக்கு?
ஆமா, இது விதை தான்.
இது எதுக்கு?
எனக்கு செடி கொடி மரம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எங்க வீட்டுக்கு பின்னாடி நான் சின்னதா வேளாண்மை பண்ண போறேன்.
வேளாண்மை அப்படின்னா என்ன?
உழவு, வேளாண்மை, விவசாயம் இது எல்லாமே ஒண்ணுதான். வேளாண்மை என்பது உணவுக்காகவும் ஏனைய பயன்பாடுகளுக்காகவும் சில வகை பயிர்களை உற்பத்தி செய்வதையும் கால்நடை வளர்ப்பையும் குறிக்கும்.
இப்படி ஒரு தொழில் இருக்கா?
என்ன சொல்ற? இதுதான் இந்தியாவிலே முக்கியமான முதலிடை தொழில்.
அது மட்டும் இல்ல, மனிதன் இயற்கையிலிருந்து கிடைக்கும் பொருளை சேகரித்து பயன்படுத்துகிறான்.
அதோடு ஒன்றிணைந்து உணவுப் பொருட்களையும் தயாரித்துக் கொண்டிருக்கிறான்.
வேளாண்மை தொழில் தொடர்பு பத்தி கூறுறியா?
கால்வாய்களை வெட்டணும், அதுக்கு சரியான நீர்ப்பாசனங்களை முறையா பண்ணணும், நிலத்தை அதுக்கேற்ற மாதிரி தயார் செய்யணும்.
ரெண்டு வேளாண்மை நடைமுறைக்கு வந்திருக்கு.
என்னென்ன வேளாண்மை?
உயிரி வேளாண்மை, நிலைக்கால் வேளாண்மை.
வேளாண்மை அதுக்கு எப்படி பேர் இருந்துச்சு? அது வரலாறு தெரிஞ்சா சொல்லேன்.
வேல் என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது வேளாண்மை என்னும் சொல். வேளாண்மை என்னும் சொல் பொதுவாக கொடை, ஈகை ஆகியவற்றை குறிக்கும். வேளாண் என்னும் சொல் வெள்ளத்தை ஆள்பவன் என்றும் பொருளாகும்.
தமிழ்ல வேளாண்மைனா ஆங்கிலத்தில் அக்ரிகல்ச்சர் தானே?
சரியான விடை. அகர் என்பது நிலம், கல்ச்சரா என்பது பண்படுத்தல்.
வேளாண் தொழிலை தீர்மானிக்கும் புவியியல் காரணிகள்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ, தெரியும்.
எனக்கு கொஞ்சம் சொல்லேன்.
காலநிலை, நிலத்தோற்றம், மண்வளம், நீர்வளம் மற்றும் பணியாளர்கள் ஆகிய காரணிகள் வேளாண் தொழில்களில் வேறுபாடுகளையும் பரவலையும் நிர்ணயிக்கும் காரணிகளால் அமைக்கப்படுகின்றன.
காலநிலைனா என்னது?
வெப்பநிலை, மழையளவு ஆகியவற்றை வேளாண் தொழிலை பாதிக்கும் காரணிகள் ஆகும். காலநிலை மாற்றம் வெப்பநிலை மற்றும் ஈரப்பத பிரதேசங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி வேளாண்மை பாதிக்கும் காரணிகளுள் ஒன்றாகும். வெப்பநிலை வேளாண்மையில் ஏற்படும் மாற்றங்கள் பசுமை இல்ல வாயு வெளியீட்டை குறைக்கலாம்.
நிலத்தோற்றங்கள்னா என்ன? மலைகள், பீடபூமிகள் ஆகிய முக்கியமான நிலத்தோற்றங்கள் ஆகும்.
வெப்பநிலைனா என்னது?
6 டிகிரி சென்டிகிரேட்டுக்கும் குறைவாக வெப்பநிலையில் மண் குளிர்ந்து உறைந்து போவதால் பெரும்பான்மையான செடிகள் வெப்பநிலையில் வளர இயலாது. வெவ்வேறு காலநிலை வட்டாரங்களில் வெவ்வேறு வகையிலான பயிர் வகை விளைவிக்கப்படுகின்றன.
மண் வகைகள் மொத்தம் எத்தனை இருக்கு?
தமிழ்நாட்டில் செம்மண், களிமண், கரிசல் மண், வண்டல் மண் போன்ற மண் வகைகள் உள்ளன.
அதில் வண்டல் மண் விவசாயத்திற்கு உதவியாக இருக்கிறது.
மழையளவுனா என்னது?
காற்றுள் ஈரப்பதம், அப்பகுதியில் விளையும் பயிர் வகை, பயிர் வளர்ப்பதற்கு ஏற்ற காலம் போன்றவற்றை நிர்ணயிக்கின்றன. பருவகால மழைப்பொழிவு என்றது மிகவும் முக்கியமானது.
பயிர் வளர மழைநீர் அதிகமாக தேவைப்படுகிறது.
தொழில்நுட்ப பசுமை புரட்சி என்றால் என்ன?
அரிசி, கோதுமை மற்றும் மக்காச்சோளம் போன்ற தானிய விளைபொருட்களின் உயர் விளைச்சல் வகைகள் பசுமை புரட்சியின் ஒரு பகுதியாக அறிமுகப்படுத்தப்பட்டன.
வேளாண்மையில பற்றிய பழமொழியை தெரிஞ்சா சொல்லு.
ஆடிப்பட்டம் தேடி விதை.
இதுக்கு பொருள் என்னது?
ஆடியில நம்ம விதைச்சோம்னா தை மாசத்திலே அறுவடை பண்ணலாம்.
அகலம் உழுவதை விட ஆழம் உழுவதே மேல்.
இதுக்கு என்ன பொருள்?
அகலமாக உழுவதை விட ஆழமாக உழுதா நம்மளுக்கு எப்பயுமே மேல்.
பருவத்தே பயிர் செய்.
இதுக்கு என்ன பொருள்?
அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பயிரை நம்ம விதைக்கணும்.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே. கண்டேன் கருமுகில வனத்தில, கண்டேன் கருமுகில வனத்தில, அடடா பார்த்தேன் பசுமையில வயலுக்குள்ள, அடடா பார்த்தேன் பசுமையில வயலுக்குள்ள. வேளாண்மை காப்போம், நாட்டை வளர்ப்போம்.